சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
மேடம், எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
இவ்வளவு பெரிய ஷோ பண்றீங்க, இவ்வளவு பெரிய நிறுவனத்துல வேலை செய்றீங்க, ஒரு மேட்சிங்கா லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க, ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கீங்க.
சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
ஒரு
வந்து நின்னது குத்தவாடா.
ஷூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூ ஒயிட் போட்டிருக்கீங்க, ஒரு ஷூ பிளாக் போட்டிருக்கீங்க. என்ன இது?
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
வேர்ல்டுலயே பெஸ்ட் பீப்பிள், புனிதமான மக்கள் ஆகிய ஆங்கர்ஸ் நம்ம, ஓகேவா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நம்ம என்ன போடுறோமோ அதுதான் ஸ்டைல், நம்ம என்ன பேசுறோமோ அதுதான் வாக்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப
அப்படின்னு சொல்லி இந்த விஜய் டெலிவிஷன்ல இன்னும் சில பேர் பல ஸ்டேட்மெண்ட்ஸை போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வேற யாரு? நான் தான்.
அவங்களையும் இன்னைக்கு கூப்பிட்டு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட புனிதமான வேலை செய்யக்கூடிய
What? Bro, what are you talking about, man?
அமேசிங்கான anchors welcome பண்ண போறோம்.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
ஏஞ்சலின், ரெண்டு பெஸ்ட் ஆங்கர்ஸ் இருக்காங்க அப்படின்றப்போ what more do we need to be a part of this show?
என்ன பெரியத்தா இப்படி பண்ணிட்ட?
ரெண்டு இல்லடா, இங்க அஞ்சு பெஸ்ட் ஆங்கர்ஸ். என்னடா டேய், போடா டேய்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
நிகழ்ச்சி ஃபுல்லா உருட்ட வேண்டியதுதான், அப்பப்போ போட வேண்டியதுதானே, அவ்வளவுதான். பக்தி சூப்பர் சிங்கர்ல உங்களை நாங்க பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க இதுல தான் வந்து பாடி
அடுத்த வாரம் நாட்டுல கல்புரம் ஏத்த போறாங்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, ஆங்கரிங் பண்ணும்போது இவங்களும் அனுராதா மேடம்.
ரைட்லா ரைட் இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
உங்களை
welcome guys அப்படின்னு போய் எரியும்.
பின்றால நிறைய போடுறான்டா.
இந்த நபர்களை மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை கொடுத்து அவங்களோட இடத்துக்கு அனுப்பிச்சிடலாம். Please
Thank you your honour, thank you.
Okay, basically என்னன்னா நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன், அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. எது உண்மை அப்படின்னு நீங்க நம்புறீங்களோ அந்த சைடு வந்து நீங்க பஸ் எடுக்கலாம்.
வணக்கம்டா மாப்பிளை, தேனியில இருந்து.
நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து உங்களை ஏமாத்த ட்ரை பண்ணுவாங்க. ஒரே ஆள் தான்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
யாருன்னு உங்களுக்கே தெரியும், அவர் இவர்தான். அவர் ஏமாத்த ட்ரை பண்ணுவாரு, அவரை மட்டும் நம்பிடாதீங்க.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
போற வழியில அக்கா இடுப்புல.
ஆமா,
அக்காவை பயம்படுத்திட்டு.
இந்த நிகழ்ச்சியோட மகாலட்சுமி ஆகிய நான்
கண்ட கனவு நனவாகிக் கொண்டிருக்கிறது.
அயர்லாந்தில் உள்ள மாடுகளுக்கு, அதுதான் அயர்லாந்தில் உள்ள மாடுகளுக்கு பாஸ்போர்ட் உள்ளது.
என்னால முடியலடா.
I think நீங்க தப்பா படிச்சிருக்கீங்க. அது பாஸ் புக்கா இருக்கும். டெய்லி எவ்வளவு லிட்டர் கறக்குதுன்னு மென்ஷன் பண்ணிப்பாங்களோ?
ஏன் திமுங்களா எப்படி
எருமாடு மாதிரி இருக்கிறே, நீ ஏன் இந்த ஊருக்கு போறேன்னு கேக்குறான். ஒரு எருமாடே போகுதுன்னா அவனை என்னன்னு சொல்லி திட்டுவானுங்க.
What a man.
இப்ப நான் மாடு ஓனர்னு வச்சுக்கோங்க.
மாடு ஓனர் நீ.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
நீங்க மாடுனே வச்சுக்கிறோங்க, சொல்லுங்க.
மாடுகளுக்கும் ஒரு பாஸ்போர்ட் இருக்கு சார், அனிமல் பாஸ்போர்ட் அந்த மாதிரி இருக்கு.
சரி,
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நம்ம ஊர் மாடுங்களா. நீங்க ஒன்னும் பாஸ்போர்ட் வாங்கல, ஒரு ஆதாராச்சும் வாங்கணும். இதுக்கப்புறம் என் அக்கா பேச்சு.
யோ, என்னையா உங்க கூட செத்துட்ட?
ஃபாரின்ல இருக்கிற மாடுகள்லாம் பாஸ்போர்ட் இருக்கு, நீங்க என்ன பண்ணுகிறீங்க?
No comments, simply waste.
போய் போஸ்டரை தின்னுட்டு அண்டத்தை தின்னுட்டு ஒரு வித்தியாசமான ஸ்மெல்ல சாணி போட்டுட்டு இருக்கீங்க. கழுகுகள் உயரத்தில் பறக்க சில நேரங்களில் வாந்தி எடுத்து உடல் எடையை குறைத்துக் கொள்ளும்.
யோ, என்ன கேள்வி கேக்குற நீ?
எப்படி மேல வானத்துல போய் நீங்க பாத்தீங்க, அது வாந்தி எடுக்கும்போது உங்க மேல விழுந்து
வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
ரொம்ப சிம்பிளா
அது கீழே எடுத்துட்டு போமாக்கா?
கரெக்ட், எடுத்துக்கலாம்ல, அது நான் மேல போய் எடுக்கணும்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
நல்லா தின்னு இருக்குன்னு வையேன். அது வந்து பார்த்தீங்கன்னா it has to travel, இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அதோட வெயிட் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் பண்ண முடியாது.
தாத்தா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
அந்த சமயத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா எடையை குறைக்கிறதுக்கு கக்கிடும்.
ரைட்லா ரைட்.
கீழேவா பறக்கும் போது?
பறக்கும் போதே கக்கும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அது பறக்க போகுதுன்னு முன்னாடியே தெரியும் தானே. கீழந்து போகும்போதே கக்காவை போயிட்டு போக வேண்டியது தானே.
நக்கல்யா அவனுக்கு.
உனக்கு லாஜிக் இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மேல இருக்கு?
அழகா சொல்லுவீங்க. ஐயோ, ஃபர்ஸ்ட் முடியல.
ஓகேவா? அது வந்து வெயிட்டா இருக்கறனால அப்படி இருக்கு. ஓகேவா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டா இருக்கு. இது எவ்வளவு நேரம் மேல இருக்கு பாத்தியா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
மெக்கானிசம் வந்து பேர்ட்ஸ் கிட்ட இருந்தா வந்து நம்ம ஆளுங்களே காப்பி அடிச்சிருக்காங்க.
புரியலையே.
இல்ல, ஆக்சுவலாவே இப்ப நம்ம வந்து லாஜிக்கா இதுல யோசிச்சா
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நம்ம ஹியூமன்ஸ் யாரா வந்துட்டு நிறைய சாப்பிட்டுட்டோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இன்னைக்கு திடீர்னு நம்ம வந்து நிறைய வேலை பண்ண போறோம், நம்மளால ரொம்ப சாப்பிட்டா வாந்தி எடுத்துருவோம். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது டிராவலிங்ல, அதனால
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அது வந்து ஒரு விஷயங்களை கக்கிட்டு அது கொஞ்சம் ஹைட்டா பறக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும்னா.
What nonsense you are talking about me?
ஆனா நான் கழுகு மாடெல்லாம் தூக்கிட்டு பறக்கத பார்த்தேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
டேய், அது மேல போயிட்டு தூக்கி கீழே போட்டா செத்ததுக்கு அப்புறமே கொத்தி சாப்பிடும்டா.
Is it?
Is it?
என்னவா இருந்தாலும் எதுக்கோ ஒரு வாட்டி அண்ணனே நம்பிடும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
கழுகு கக்கிட்டு போச்சா இல்ல ரக்ஷன் கக்கிட்டு போச்சா? வேர்ல்ட் ப்ளீஸ் சொல்லுங்க.
ஐயோ ஐயோ.
கழுகுகள் உயரத்தில் பறக்க சில நேரங்களில் வாந்தி எடுத்து உடல் எடையை குறைத்துக் கொள்ளும் ரக்ஷன் அதை முழு மனதாக நம்புகிறார்.
நீங்க தான் யோசிக்கணும், எது நமக்கு முக்கியம் எது நமக்கு முக்கியம் இல்லைன்னு. வாங்க.
சோலி முடிச்சு.
Emotional damage.
அது எப்படி எப்படி ஏதோ போட்டோ கேட்டீங்களே, அங்கே பார். அந்த கண்ட்ரில இந்த மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கும் பாஸ்போர்ட் மெயின்டைன் பண்றாங்க.
இல்லக்கா, இது முதல்ல போட்டிருந்தா கூட உன் பாஸ்போர்ட் தான் நினைச்சிருப்பேன். ஐ மீன் போட்டோ மாத்திருக்காங்கன்ட்டு.
வாமா டென்னிஸ் பிளேயர் ஏஞ்சல்.
பெண் சேற்றில் வழுக்கி மின்சார கம்பியை பிடித்து இறந்து விட்டார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவரது இறுதி சடங்கிற்கு பின்பு அவரது தங்கை அக்கா எப்படி இறந்தார் என்பதை சொந்தக்காரங்களுக்கு செய்து காட்டும் போது அவங்களும் இறந்து விட்டார்.
ஒரு இறந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, எப்படி ஆச்சு, அதை பண்ணி காமிங்களா யாரா காமிப்பாங்க.
You are totally wrong.
பண்ணி காட்டணும்னு சொந்த என்னமா ஆச்சுன்னும் போது இப்படி போயிட்டு இருந்தாங்க, அப்படி போயிட்டு இருக்கும் போது அப்படி
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எனக்கு ஆக்சுவலா இப்போ ஒண்ணு தோணுது, எனக்கு வந்து ஒரு கற்பனை காட்சி, ஓகேவா? நான் ஏன்னா ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து கேரவன் வந்து ரொம்ப தூரத்துல வச்சுட்டாங்க, ஓகேவா?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இந்த கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்குலாம் போற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. இப்போ வந்து என்கிட்ட கேக்குறாங்க எப்படி விழுந்தாங்க அவங்க அப்படின்னு. ஏய் தினேஷ் நல்லா விசிறா, அக்கா நல்லா இருக்கனா?
சபா
சூப்பரா இருக்கடா. ஆனா கிருஷ்ணா நான் இங்க கொஞ்சம் இது பண்ணுங்க.
பாரியா அங்க பாரியா.
கரெக்டா இருக்கனா? உள்ள போன உடனே தெரிக்க விடணும் நம்ம. ஓகே ஓகே அப்படின்னு போறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க, 3 கேரவன் தாண்டாங்க, ஓகேவா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வாசல் வந்து இங்கதான் இருக்கு. அங்க வந்து உங்க ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க, போலீஸ்காரங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்காங்க. Hello hello.
பெரிய விஷயம் ஐயா.
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
டேய் தினேஷ் தூக்குடா. அதுக்குள்ள ஏன் அசிஸ்டன்ட் அக்கா சொடுக்கு எடுக்கிற கணக்கு அந்த வரலையே முடிச்சு இழுத்து விட்டான். இப்போ
அந்த இடத்துல அது யார் வேணாலும் விழுந்திருக்கலாம், ஆனா அந்த மொத்த பாரத்தையும் நான் சுமந்து அந்த இடத்துல விழுந்து.
உனக்கு வேலை இல்ல தெரியுது எனக்கு.
ஏன்னா பாரமே நீதானக்கா.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
பட் ஆனா நான் ஒன்னு சொல்லணும், அந்த மாதிரி ஒரு பெயினை வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் ஷோலாம் வந்து பண்ணவே முடியாது.
So sweet.
So nice, so cute.
அது மாம்பழ தோலில்
நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்க.
பற்களை தேய்த்தால் பற்கள் உடனடியாக வெள்ளையாகும்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
ஈறுகள் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
மாம்பழத்துல பொட்டாசியம் இருக்கும், அதனால அது ரொம்ப நல்லதா இருக்கும் பல்லுக்கு.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
தப்பா குவைட்டா உட்காருங்க.
Correct.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
தேய்ச்ச உடனே மந்தியா தான் இருக்கு, அப்புறம் வாயை கழுவவே மாட்டீங்களா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அம்மா, ஒரு காலத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செங்கல் கறி வச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா பல்லே விளக்குவாங்க. நானே விளக்கிருக்கேன்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நிஜமாவே மாக்கா பண்ண சொல்றது பொய் என்ன? பல்லுல பட்டதெல்லாம் ஒட்டிக்கணும்னா அக்கா பல்ல என்னெல்லாம் ஒட்டி இருக்கணும்?
ஐயோ ஐயோ,
அந்த இதுல இருந்து எவ்வளவு சாப்பிட்டுச்சாக்கா?
வேணா மாம்பழம் வச்சு தேய்ச்சு காட்டட்டுமா? பாக்குறியா? மஞ்சள் மஞ்சள்
பண்ணலாம் பண்ணலாம். ஆமா
பெரிய விஷயம் ஐயா.
மாமா சுகந்தி மாமா.
மா, I need this மா.
ஹாய், ஹலோ, உங்க பேர் என்ன?
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
Very nice name. இது மாம்பழம் என்ன குவாலிட்டிமா? என்ன மாம்பழம் அது?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அது உங்களுக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்தேன்.
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத
இது எனக்காக ஸ்பெஷலா எடுத்து வந்தது.
நான் என்ன பண்ணேன்னு என்னாண்ட கோவத்தை காட்டுறீங்க?
ஆக்சுவலி அது நான் சாப்பிட்டது.
ஆமா, வாயில வைக்க கூட சொல்ல மாட்டியாமா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஐஸ்வர்யா, எந்த ஊர் பண்ணீங்க?
கேரளா.
கேரளாவோ? கேரளாவை விட இடுக்கி.
இடுக்கி.
இந்த ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கொன்னுடுவேன்.
ஐயோ, இடுக்கி இடுக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போதும் போதும் போதும்.
இடுக்கில அப்படி இடுக்கிட்டு போவாங்க, அப்படியே லைட்டா ஜாலியா இருக்கும்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
நமக்கு வந்து இடுக்கி போலாமா?
நமக்கு இடுக்கி போலாமா?
என்ன இருக்கு ஸ்பெஷல்?
கூலா.
என்னது கூலா இருக்குமா?
கூலா இருக்கு.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும்.
இங்க வந்து ரொம்ப ஹாட்டா இருக்கு.
ஓ, இங்க ரொம்ப ஹாட்டா இருக்கு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெமோ காமிக்க போறேன். ஓகேவா?
ஐயோ, what a dedication.
தெரிக்க
சரி, நீங்க இது பண்ணிக்கோ, நான் வெளிய வெயிட் பண்றேன். ஓகே. பாய் பாய்.
நீங்க கூப்பிட்டா உங்ககிட்ட மட்டும் தான் பேசுது.
உன்கிட்ட பேசுனா சரி இருக்குன்னு இருப்பேன்.
இன்கமிங் டில்லிங் போடுங்க.
ஏய், மஞ்சள் கலர்ல. இ இ இ மஞ்சள்.
Smart boy.
கை பாப்போம். ஆஹா ஆஹா, what a mango tea. அண்ணா சூப்பரா பளிர் இருக்குமா?
இருங்க பாய்.
சரி, ஓகே, நான் டிசைட் பண்ணிட்டேன். அவங்க டிசைட் பண்ணிட்டாங்களாம்ப்பா.
பண்ணுமா.
Excuse me.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
ஓ, ஓகே.
நீ ஜேம்ஸ் பாண்ட் தான், ஜேம்ஸ் பாண்ட் தான்.
இது ரைட்டா இல்லையான்னு பாத்துடலாம். வேர்ல்ட்.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே. நீங்க
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏஞ்சலின், ரொம்ப நன்றி. நீங்க என்ன நம்பி வந்தீங்க, சந்தோஷமா போயிருக்கீங்க.
மகிழ்ச்சி.